திருச்சிற்றம்பலம். திருவாவடுதுறை திருத்தல பெருமைகள். பசுவடிவாக இருந்த உமாதேவியார் இவ்விறைவனை வழிபட்டு பசுரூபம் நீங்க இறைவன் உமையை அணைத்தெழுந்து நின்று காட்சி கொடுத்து அருளினார். தேவர்களும் முனிவர்களும் வேண்டியதற்கு இணங்க இறைவன் இவ்வரச மரத்தின் நிழலில் அமர்ந்து அம்பலத்தில் தாண்டவம் புரிந்து அருளினார். புத்திர பாக்கியம் அளித்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தியாகேசராக காட்சி கொடுத்தும் சுந்தர நடனம் நிகழ்த்தியும் அருள் செய்தார். தருமதேவதையை ரிஷபமாக கொண்டதன்றி தம் சந்நிதியில் இருக்கும்படி பணித்தார். திருமூலர் ஆகமசாரமான திருமந்திர நூலை அருளினார். திருஞான சம்பந்தருக்கு பூத கணத்தின் மூலம் இப்பெருமான் பொன் உலவா கிளியினை இத்தலத்தில் வழங்கி அருளினார். முனிவர்களுக்கும் அந்தணர்களுக்கும் சிவஞான உபதேசம் செய்தது. போகர் முதலிய நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்திகளை அருளியது. திருமாளிகை தேவருக்கு அம்பிகையின் வேண்டுகோளுக்கு இணங்கி சிவபெருமான் அருள் புரிந்தது. சமயாச்சாரியார்கள் நால்வரால் பாடல் பெற்றமை. இப்பெருமானின் அருளால் சித்தர் சிவப்பிரகாசர் ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளை இவ்வாதீன பிரதம பரமாச்சாரியாராக விளங்க வைத்து தொடர்ந்து செந்தமிழ் பரிபாலனமும் சித்தாந்த சைவ பரிபாலனமும் செய்து வரச் செய்தார். இத்தலத்தை பற்றிய நூல்கள்: திரு ஞானசம்பந்தர் அருளிய பதிகம் 1, திருநாவுக்கரசர் அருளிய பதிகங்கள் 5, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகங்கள் 2, சேந்தனார் அருளிய திருவிசைப்பா பதிகம் 1 மற்றும் திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம் முதலிய நூல்களில் இத்தலம் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இத்திருவாவடுதுறை ஆதீனம் 10வது பட்டம் ஸ்ரீ வேலப்ப தேசிக மூர்த்திகள். இவர்களது அருளாட்சி காலம் 1678 1700. இந்த காலத்தில் ஸ்ரீ சாஸ்திரம் சாமிநாத முனிவர் அருளிய துறைசை புராணம் இத்தலத்தின் பெருமைகளை விரிவாக விளக்குவதாகும். இவ்வாதீன மகாவித்வான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றியருளிய துறைசை யமகவந்தாதியும், இவ்வாதீனத்து ராயசம் ஸ்ரீ பொன்னுச்சாமி செட்டியார் இயற்றிய துறைசை சிலேடை வெண்பாவும் துறைசை வெண்பா அந்தாதியும் ஒப்பிலா முலையம்மை பிள்ளைத்தமிழும் இத்தலத்தை பற்றிய சிற்றிலக்கியங்கள். இப்பிள்ளைத்தமிழ் ஆதீன சரஸ்வதி மகால் நூல் நிலைய ஆய்வு மையத்தில் உள்ளது. இந்நூலாசிரியர் பற்றி ஏதும் தெரியவில்லை. ஸ்காந்த புராணத்தில் ருத்ர சம்ஹிதை என்ற பகுதியில் இவ்வூர் புராணம் கூறப்படுகின்றது. ஆக்னேய புராணத்தில் இத்தலத்தின் விசேஷம் கூறப்பட்டுள்ளது. அகஸ்திய பக்த விலாசம், உபமன்யு பக்த விலாசம் என்ற நூல்களில் நாயன்மார்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபாடாற்றிய செய்திகளை கூறும்போது தலச்சிறப்பு கூறப்படுகின்றது. திருவாவடுதுறை ஆதீன வெளியீடான ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் திருக்கோயில் தலவரலாறு என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.